பல்லடம் அருகே சொத்து பிரச்சனை காரணமாக முன்னாள் அதிமுக கவுன்சிலர் மற்றும் அவரது மகனுக்கு மண்டை உடைப்பு. அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதி. போலீசார் விசாரணை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் அதிமுக கவுன்சிலர் கந்தசாமி. இவருக்கும் இவரது அண்ணாவான சண்முகத்திற்கும் இடப்பிரச்சனை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் வட்டாட்சியர் மூலமாக கந்தசாமிக்கு ஒன்றரை ஏக்கர் நிலமும் கந்தசாமியின் அண்ணாவான சண்முகத்திற்கு ஒரு ஏக்கர் நிலமும் பிரித்துக் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கந்தசாமியின் அண்ணா சண்முகம் இறந்துவிட்டதால் சண்முகத்துக்கு பாத்திமான இடம் அவரது மகளான பிரியாவிற்கு கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று காலை பிரியாவின் கணவரான அசோக் கந்தசாமியிடம் காலையிலிருந்து தகராறில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த அசோக் கந்தசாமியையும் அவரது மகன் இளங்கோவையும் எதிர்பார்க்காத நேரத்தில் கல்லை எடுத்து தலையில் பலமாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்த கந்தசாமி மற்றும் இளங்கோவை மீட்ட அக்கம் பக்கத்தினர் பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு முதல் உதவி சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இது தொடர்பாக கந்தசாமி கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த பல்லடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.